பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியலிருந்து சீரியல் நடிகை ஒருத்தவங்க விலகிட்டதாகவும் அவங்களுக்கு பதிலாக வேறொரு நடிகை Replacement பண்ணப்பட்டிருக்கதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது எந்த சீரியல் நடிக்கிற எந்த நடிகை விலகி இருக்காங்க, அவங்களுக்கு பதிலாக எந்த நடிகை Replacement பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் கூடவே பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் சீசன் 2ல் புதுசாக ஒரு நடிகை என்ட்ரி இருக்கதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் அக்டோபர் 28, 2023ஆம் ஆண்டு முதல் டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தான் சந்தியாராகம். இந்த சீரியலானது 130 எபிசோடிலே கடந்து சூப்பர் ஹிட்டாக தான் போய்கிட்டு இருக்குது. இந்த சீரியலில் சந்தியா ஜெகர்லமுடி, அந்தாரா, விஜயதாரா, ராஜீர் பரமேஸ்வரன் என பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த சீரியலில் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் ஜானகி, சந்தியா என இரு சகோதரியின் அவர்கள் பிள்ளையை சுற்றியே கதைக்களம் அமைந்திருக்கும். இப்போ சந்தியாராகம் சீரியலில் தான் ஒரு நடிகை விலகியிருக்காங்க. அதாவது சந்தியாராகம் சீரியலில் புவனேஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்த நடிகை சோஃபியா அவங்க தான் இப்போ சீரியலேருந்து விலகிட்டாங்க. இவங்க எதனால் சீரியலேருந்து விலகினாங்க அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. சந்தியாராகம் சீரியலில் புவனேஸ்வரி கதாபாத்திரத்தில் இனிமேல் வேறொரு நடிகை Replacement பண்ணிட்டுருக்காங்க. அதாவது சந்தியாராகம் சீரியலில் இனிமேல் புவனேஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிகை ரேஸ்மா அவங்க தான் Replacement பண்ணிட்டுருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடி பல சீரியல் நடிச்சிருக்காங்க. இனிமேல் சந்தியாராகம் சீரியலில் புவனேஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிகை ரேஸ்மா தான் நடிக்க போகிறாங்க. நீங்கள் இந்த Replacement என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நடிகை ரேஸ்மா உங்களுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் சீரியல் தானே பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 சீசன் 1 வெற்றியை தொடர்ந்து சீசன் 2 டெலிகாஸ்ட் ஆகிறது. இந்த சீரியல் டிஆர்பியில் நம்பர் 5 இடத்துல இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு சீரியலாக தான் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்சமயக்கும் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 சீரியலில் தான் ஒரு நடிகை என்ட்ரி இருக்காங்க. அதாவது சாய் சித்தவங்க தான் இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2வில் என்ட்ரி இருக்காங்க. இவங்க நடிக்க போகிற காட்சிகள் இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்குது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.